நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மே 18ஆம் தேதி நிகழ்ந்த ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் நம்ம சேனலில் ஏற்கனவே மேஷம் முதல் துலாம் ராசி வரைக்கும் நம்ம போட்டோம். பதிவுகள் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ விருச்சகம் முதல் மீனம் ராசி, இந்த 5 ராசிக்கு இந்த ஒரே வீடியோவில் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல விருச்சகம் ராசிக்கு ராகு பகவான் 4ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்தில் கேது பகவானும் வருகிறார். முதல்ல இந்த ராசியில் உள்ள நல்ல நல்ல விஷயங்களை முதல்ல சொல்லிடுறேன். பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். உறவுகள் மேன்மையடையும். இதுவரை இருந்து வந்த உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு ஏற்படும். வாகனத்தில் கவனம் வேண்டும். சந்திரன் நீச்சம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால நட்பு விஷயத்துலையும் ரொம்பவே கவனம் தேவை. ஏன்னா 10இல் கேது வர்றதுனால கூடா நட்பு, ஒரு தீய பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படிங்கிறதுல கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படும் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி புது சொத்துக்களில் பிரச்சனை ஏற்படும் அபாயமும் உள்ளது. பணம் வரும், ஆனால் அலைச்சல் விரய செலவு ஏற்படும். குழந்தைகளை பற்றி, உங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை பற்றின கவலைகள் அதிகரிக்கும். தாயின் ஆரோக்கியம் கைகூடும். தொழிலில் தற்பெருமை கூடாது. உடல் ஆரோக்கியத்திலும் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லை நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் மூலமாகவும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இயற்கையான முறையிலையும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சூழல் இருக்குது. அதனால் குழந்தைகளுக்காக நீங்கள் என்னென்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அனைத்தும் வெற்றியாகவே அமையும். மேலும் விருச்சக ராசி பெண்கள் கரு உற்று இந்த 1.5 வருஷ காலத்தில் கரு உற்றிருந்தாலும் சரி, இனிமேல் கரு உற்றாலும் சரி, அந்த கருவுற்ற பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா 10இல் கேது பகவான் வர்றதுனால வண்டி வாகனத்துலேயும் கவனமாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால வாகனத்துலலாம் அதிகம் போகாமல் உங்கள் வீட்லேயே சேஃப்டியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனதார உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. உங்களுக்கு மேலும் பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்கு 3இல் ராகு பகவான், 9இல் கேது பகவான் வருகின்றார். பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தைரியம் அதிகரிக்கும். பயணம் அதிகரிக்கும். பயணத்தின் மூலம் மகிழ்ச்சி அனுகூலம் ஏற்படும். அசையும் அசையா சொத்து சேர்க்கை ஏற்படும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பேச்சில் கவனம் தேவை. முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முக்கிய ஆவணங்களை கையாளும் போது கவனம் தேவை. 9இல் கேதுவால் தொல்லைகள் வரும். ஆனால் குருவின் பார்வையால் பெரிய அளவில் தொல்லைகள் இருக்காது. திருமணம் கைகூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெரும் முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். கடன்கள் குறையும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை அதிகரிக்கும். நட்பு வட்டம் விரியும். நல்ல நல்ல நட்புகள் கிடைக்கும். தாயின் உடல் ஆரோக்கியம் கூடும். நுழைவுத் தேர்வுகள் எழுதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பணம் சேமிப்பு உயரும். வேலை பார்ப்பவர்களுக்கு வேலையில் இடமாற்றம் ஏற்படும். வீண் பழிகளும் ஒரு சிலருக்கு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. தந்தை வழி சொத்தில் கவனம் தேவை. வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கு கட்டாயம் வெளிநாடு வேலை கிடைக்கும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள். மகரம் ராசிக்கு 2இல் ராகு, 8இல் கேது பகவான், 3இல் சனி பகவான் இருக்கின்றார். வண்டி வாகனத்தில் கவனம் வேண்டும். அடுப்பில் வேலை செய்பவர்களுக்கு கவனம் வேண்டும். பண வரவு ஏற்படும். கடனும் ஏற்படும். வரும் பணத்தை தேவையான விஷயம் என்ன, தேவையில்லாத விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பகிர்ந்து பார்த்து செலவு செய்யும் போது இந்த கடன்கள் குறையும். வாகனத்தில் கட்டாயம் கவனம் வேண்டும். வாகனத்தில் மிதமான வேகமும் எப்போதுமே இருக்கணும். இந்த 1.5 வருஷ காலம் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வார்த்தைகளிலும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். வார்த்தைகள் நீங்கள் வித்தியாசமாக பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 1.5 வருஷ காலம் ரொம்பவே கஷ்டப்படுற ஒரு சூழல் ஏற்படும். அதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் கவனம் தேவை. காரிய தடை ஏற்பட்டு பின் வெற்றி கிடைக்கும். விரயம் லாபமாக மாறும். தொழில் வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும். மேலும் ஒரு சிலருக்கு தனி குடும்பம் போகும் சூழல் ஏற்படும். ஜாமீன் யாருக்கும் போட வேண்டாம். வெளிநாடு யோகம் கிடைக்கும். 2இல் கேது வருவதால் தயவு செஞ்சு நீங்கள் பேசுகிற வார்த்தை 1க்கு 2 முறை யோசித்து பேசுங்க. ஏன்னா நீங்கள் முன்கோபத்தினால ஏதாவது பேசுனீங்கன்னா அதிக இழப்பை ஏற்படுத்தும். உயர்கல்வியில் தடைகள் விலகும். வீடில் சிறு சிறு மாற்றங்கள் செய்வீர்கள். 8இல் கேது பகவான் வருவதால் முடிவெடுப்பதில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையீடு நீங்களும் செய்யக்கூடாது. உங்களோட குடும்ப விஷயத்திலும் அடுத்தவர்கள் தலையீடு இருக்கவே கூடாது. வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். வண்டி வாகனத்தில் பேச்சில் தயவு செய்து கவனமாக இருங்கள். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு. கும்பம் ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான், 7இல் கேது பகவான் வருகிறார். ராசியிலே ராகு பகவான் வர்றதுனால பதற்றம் ஏற்படும். 7இல் கேது பகவான் வர்றதுனால ஒரு விரக்தி தன்மை ஏற்படும். வெளிநாடு யோகம் கிடைக்கும். லாபம் ஏற்படும். திருமண யோகம் ஏற்படும். குடும்பத்தில் அனுகூலமான சூழல் இருக்கும். ஆனால் உங்கள் பேச்சில் கண்டிப்பாக ஒரு கவனம் வேண்டும். என்ன பேசணும், எதுக்காக பேசணும், கோபத்தில் கடகடன்னு பேசிட்டேன் அப்படின்னா கூட நம்ம திருப்பி அந்த உறவுகள்கிட்ட பேசும்போது அவர்கள் அந்த அளவுக்கு நல்ல முறையாக பேசுவாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. கோவில் விஷயங்கள் ரொம்ப நாள் நீண்ட நாளாக ஒரு கோவிலில் வேண்டுதல் வச்சேன், அதை நிறைவேற்றவே முடியல அப்படிங்கிறவங்க இந்த 1.5 வருஷ காலம் அனைத்து கோவில்கள் வேண்டுதல் நிறைவேறும். வீடு மனை சேர்க்கை ஏற்படும். உங்களுக்கு 7ஆம் இடத்தில் கேது பகவான் வருகிறார். அந்த 7ஆம் இடத்தை குருவின் பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இருக்காது. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 1.5 வருஷத்துல திருமண தடை இருக்கிறவங்களுக்கு உடனே திருமணமும் நடக்கும். அந்த திருமணம் நடந்த கையோட குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கும் இயற்கையான முறையிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் குழந்தைகளுக்காக ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த 1.5 வருட காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முயற்சி வெற்றி கிடைக்கும். 1க்கு 2 முறை முயற்சி செய்து கொண்டே இருங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது குழந்தைகள் விஷயமா இருக்கட்டும், இல்லை தொழில் விஷயமா இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் முயற்சி செய்ய செய்ய கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே ஒரு வெற்றி கிடைக்கும். இடமாற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பணவரவு ஏற்படும். பல் சிறுநீர் போன்ற பிரச்சனைகள் வரும். அதனால தண்ணி நிறையா குடிங்க. பல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னா உடனே உரிய மருத்துவர்களை போய் பாருங்க. வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. நிச்சயமாக குழந்தை கிடைக்கும். அதனால குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் கண்டிப்பாக கவலைப்படவே படாதீங்க. அடுத்தவர்களை நம்பி ஏமாறும் சூழல் ஏற்படும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் ஏற்பட்டு அலைச்சலுக்கு பின் வெற்றி கிடைக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மீனம் 12ஆம் இடத்தில் ராகு பகவானும் 6இல் கேது பகவானும் வருகிறார். பயணங்கள் அதிகரிக்கும். தேக ஆரோக்கியம் கூடும். இதுவரைக்கும் இருந்த மரண பயம் நீங்கும். தேக ஆரோக்கியம் கூடும் அப்படின்னாலும் நீங்கள் உடல் பயிற்சி, உங்களுக்கு உடலுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பார்த்து செய்யும்போது இந்த 1.5 வருட காலம் மேலுமே உங்கள் உடல் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். 12இல் ராகுவை குரு பார்ப்பதினால் பெரிய கஷ்டம் வராது. பெற்றோர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பேச்சில் கவனம் தேவை. இந்த ராகு கேது அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்கன்னா, பேசுகிற போது ரொம்பவே ஹார்ஸான வார்த்தை, ரொம்ப அடுத்தவங்களை கஷ்டப்படுற மாதிரி வார்த்தைகளை நம்ம வாயிலேருந்து வர வச்சுருவாங்க. அதனால நம்ம எப்போதுமே பேச்சில் கவனமாக இருந்தோம் அப்படின்னாலே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்போதும் நம்மளால் கஷ்டப்படவே மாட்டாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. தூக்கமின்மை இது போன்ற பிரச்சனைகள் வரும். 6இல் கேது பகவான் வர்றதுனால பழைய பாக்கிகள் வசூலாகும். மனைவியின் ஆரோக்கியம் மேன்மையடையும். பணவரவு இருக்கும். உறவுகளிடம் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆனாலும் உறவினர்களுடன் எச்சரிக்கை தேவை. இதுவரை இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதை கண்கூட பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஆனால் விட்டு கொடுத்து போகும்போது கண்டிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள். பகை குறையும். சொத்து வாங்கும் யோகமும் உருவாகும். மேலும் ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.